உங்களுக்கு இன்டர்வியூ பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கவே பிடிக்காது. போதுமா?
உங்களுக்கு பிடிக்காத விஷயம்னா அதுல இருந்து எப்படி எஸ்கேப் ஆவீங்க?
சொல்லுங்க. நீங்க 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 எந்த பத்திரிக்கை? நீங்க எந்த எந்த அதெல்லாம் தப்பு. நான் அப்படிலாம் பேச மாட்டேன். அதுக்காக ஒழுங்கா நான் பேட்டி கொடுத்து எதுக்கா உனக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் பட்டு பட்டுன்னு பேசுவேன். ஜெயா டிவி இல்ல இல்ல, நீங்க ஜெயா டிவி பேச மாட்டேன். சொல்லுங்க. எல்லாம் இல்ல கேள்விகள் நீங்க சார் சார் பிம்புக்குனே கேட்பாரு சார். கமெண்ட் இருக்க மாதிரியா தூக்கி அடிச்சிடும் பாத்துக்க.
உங்க தேர்தல் வாக்குறுதி எல்லாம் என்ன சார்?
நீங்க கலைஞர் டிவி, அதனாலதான் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
எதிர்கட்சி தலைவரா இருந்து அப்படி என்னதான் பண்ணீங்க?
சார்? நீங்க எதிர்கட்சி என்ன சொல்றீங்க? அந்த அம்மா எதிர்கட்சி இருக்கக்கூடாது, இன்னும் 4 எம்எல்ஏ விலைக்கு வாங்கடான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. நான் சொல்றேன் எதிர்கட்சியை எழுதி கொடுத்துட்டு போயிரு, எனக்கு வேணாம் சாமி.
சார், உங்க கட்சி வேட்பாளர்களை எப்படி தேர்வு செய்வீங்க?
உன் பேர் என்ன?
ஜாக்கி பெர்னாண்டஸ் டிசில்வா.
இவன் இங்கிலீஷ்காரனாட்டம் இருக்கு, இவனை தள்ளி நிப்பாட்டுங்க.
ஓ, ஏய், நீ அந்த பக்கமா போய் நில்லு. என்ன படிச்சிருக்க?
BA. BA படிப்பு கம்மி.
நீ அந்த பக்கம் போய் நில்லு.
MSc 2 வருஷம்.
14, 18, 18வது படிச்சேன்னு சொல்ல வேண்டியதானே? இத கூட ஒழுங்கா சொல்ல தெரியலையே. இவனுங்கெல்லாம் எப்படிடா நம்ம பண்ணல வேலை செய்ய போறானுங்க?
காய்கறி வியாபாரம் மாதிரி அரசியல் பண்றீங்களே, இது நியாயமா?
இந்த கேள்வி நீங்க ஜெயலலிதா போய் கேட்க முடியுமா? கேட்கவே மாட்டீங்களா? பயப்படுவீங்க பத்திரிகைகளை. நீங்க
சார், உங்களுக்கு எந்த அளவுக்கு இங்கிலீஷ் தெரியும் சார்?
துமாரா நாம் கியா எனக்கு தெரிஞ்சு இங்கிலீஷ்ல கேட்டு, இங்கிலீஷ்ல கேட்டு, இங்கிலீஷ்ல கேட்டு.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
உங்களுக்கு சைன் லாங்குவேஜ்லாம் தெரியுமாமே? எங்களுக்காக ஒரு சாம்பிள். இது தவிர வேற என்ன லாங்குவேஜ்லாம் தெரியும் சார் உங்களுக்கு?
Nimda dosras tell me Hartabush kinim bomla Mohinozuku Lohakwe.
உங்க மனைவிதான் உங்களை உருவாக்குறாங்களாமே.
யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே.
முதல்வராக உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
அடுத்தது என்ன?
கரண்ட தொட்டா சாதாரண மனுஷனுக்கு தான் ஷாக் அடிக்கும். நான் நரசிம்மா, என்ன தொட்டா கரண்டுக்கே ஷாக் அடிக்கும்.
கடைசியா ஒரு கேள்வி சார், ஒருவேளை நீங்க முதல்வரானா என்னெல்லாம் பண்ணுவீங்க?
பல வித்தையில கையில வச்சிருக்கப்பா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.